Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எந்தெந்த மாநிலத்துக்கெல்லாம் ஈரவை சட்டமன்றம் வந்து இருக்குது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு ஷார்ட்கட் மெத்தடில். ஷார்ட்கட் பார்க்குறதுக்கு முன்னாடி ஈரவை சட்டமன்றம் என்னென்னு பார்த்துக்கலாம். இந்தியாவை பொறுத்தவரையில் லோக்சபா, ராஜ்யசபான்னு ரெண்டு அவை இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாநிலத்தில் ரெண்டு அவைகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேலவை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கீழவை. ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா ஈரவை சட்டமன்றம்னு சொல்கிறாங்க. எப்போவுமே நிரந்தரமாக இருக்குதுன்னு வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா மேலவை தான். கீழவை வந்து பேரவைன்னு ஒரு வார்த்தையில் சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இதோட ஷார்ட்கட் வேர்டு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா கும்பட் அப்படின்ற ஒரு வார்த்தை தான், ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சிங்கனாலே எக்ஸாமில் ஈஸியாக வந்து கொஷினை ஐடென்டிஃபை பண்ணி ஆன்சர் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இந்த கும்பட் அப்படின்ற வார்த்தை வந்துட்டு எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆறு மாநிலத்தோட பெயர்களுமே இங்கிலீஷில் எழுதிக்கோங்க. அந்த இங்கிலீஷில் எழுதினதுக்கப்புறம் ஒவ்வொரு மாநிலத்தோட ஃபஸ்ட் லெட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எடுத்து எழுதியிருக்கோம். ஸோ கே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலேருந்து எடுத்திருக்கு. அதே மாதிரி யூ வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், அதே மாதிரி எம் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, பி வந்து பார்த்தீங்கன்னா பீகார், ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், டி வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானா. ஸோ இந்த ஆறு லெட்டரும் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பட் அப்படின்ற ஒரு வார்த்தையாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாமில் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது தேவைனாலும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you to all.